லார்டு மெஸ்டன் புதிய பஞ்சாயத்து தலைவர், அதாவது ஆர்பிட்ரேட்டர். இனி இவர்தான் பிரச்சனையை விசாரித்து தீர்க்கப் போகிறார் என்று அறிவித்தது பிரிட்டிஷ் அரசு. மார்ச் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது அன்று மெஸ்டன் குழுவினரின் முன்னால் இருதரப்பு பிரதிநிதிகளும் ஆஜராகினர். பிராமணர் அல்லாத மக்களின் பிரதிநிதிகளாக Pitti Thyagarayar, A. Ramasamy Mudaliar, L. K. Tulsiram ஆகியோர் வந்திருந்தனர். பி. கேசவப்பிள்ளை, சக்கரை செட்டியார், லார்ட் கோவிந்த தாஸ் ஆகியோர் சென்னை மாகாணச் சங்கத்தின் சார்பில் வந்திருந்தனர். பிராமணர்கள் சார்பாக C. P. Ramasamy Iyer, T. P. Ramachandra Iyer, P. V. Narasimha Iyer, K. Rama Iyengar, P. Narayanamoorthy, Ramachandra Rao ஆகியோர் கலந்து கொண்டனர். இருதரப்பைச் சேர்ந்தவர்களிடமும் தனித்தனியாக கருத்துகளை கேட்டார் லார்ட் மெஸ்டன். மொத்தமுள்ள அறுபத்தாறு தொகுதிகளில் நாற்பத்திரண்டு தொகுதிகளை பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்பது நீதிக்கட்சி முன்வைத்த கோரிக்கை. அதையே சென்னை மாகாணச் சங்கமும் வலியுறுத்தியது. திடீரென நீதிக்கட்சியும் சென்னை மாகாணச் சங்கமும் ஓரணியில் திரண்டது மற்ற பிராமண தலைவர்களை ஆச்சரியப்படுத்தியது. நாங்களே சிறுபான்மையினர். எங்களுக்குத்தான் தனித்தொகுதி என்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவை. அறுபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் அவற்றில் இருபத்தைந்து தொகுதிகள் மட்டுமே பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்பது பிராமண தலைவர்களின் வாதம். அதே சமயம் பிராமணர் அல்லாத மக்களுக்கு தனித்தொகுதிகள் ஒதுக்கப்படுவதையும் கடுமையாக எதிர்த்தனர். எல்லாவற்றையும் கேட்டுக் கொண்டார் லார்ட் மெஸ்டன். பிறகு மார்ச் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது அன்று தீர்ப்பை எழுதினார். மொத்தமுள்ள அறுபத்தைந்து பொதுத் தொகுதிகளில் இருபத்தெட்டு தொகுதிகள் பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒதுக்கப்படும். பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள் என்ற இருதரப்பு வாதங்களையும் பெயரளவில் மட்டுமே கேட்டு பிராமணர்களின் கோரிக்கைக்கு மட்டுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறார் மெஸ்டன் என்பது அவரது தீர்ப்பில் இருந்தும் அதற்காக அவர் அளித்த விளக்கங்களில் இருந்தும் தெள்ளத் தெளிவாக புரிந்தது. அந்த விளக்கம் இதுதான்: தேர்தலில் பிராமணர் அல்லாதார் தங்களுக்கு பாதுகாப்பு கேட்பதன் காரணம் சிறுபான்மை இனத்தவரான பிராமணர்களுக்கு சமூகத்தில் இருக்கும் ஆதிக்கத்தாலும் தேர்தல் தந்திர உக்திகளாலும் தேர்தலில் மைனாரிட்டி ஆகிவிடுவோம் என்று அச்சப்படுவதுதான். ஆனால் வாக்காளர் எண்ணிக்கையை கணக்கிட்டு பார்த்தால் பிராமணர் பிராமணர் அல்லாதார் சதவீதம் ஒன்று முதல் எட்டு என்ற விகிதத்தில் இருக்கிறது. இத்தனை பெரிய வித்தியாசம் இருப்பதால் பிராமணர் அல்லாத மக்களுக்கு சட்டமன்றத்தில் நிரந்தரமாக தனிப்பெரும்பான்மை கிடைக்க வழி செய்யும் வகையில் தனித்தொகுதி ஒதுக்க தேவையில்லை. தனிப்பெரும்பான்மை கிடைப்பதற்கு தேவையான அளவை விட குறைந்த அளவு இடங்களை ஒதுக்கினால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஏற்படும். இதுதான் மெஸ்டன் கொடுத்த விளக்கம். கனவு கலைந்தது போல இருந்தது நீதிக்கட்சியினருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்தனர் பிராமணர் அல்லாத தலைவர்கள். மெஸ்டனின் தீர்ப்பு பிராமணர்களுக்கு சாமரம் வீசும் தீர்ப்பு என்று விமரிசனம் செய்யப்பட்டது.
மெஸ்டன் தீர்ப்புக்குப் பிறகு சென்னை மாகாண சட்டசபைக்கு தேர்தல் நடத்துவதற்கான வேலைகள் தொடங்கின. தேர்தல் வேலைகளைச் செய்து முடிக்கும் பொறுப்பு A. R. Knapp A R. Knapp என்ற தலைமைச் செயலக உறுப்பினர் வசம் தரப்பட்டது. மாகாண சட்டசபையின் ஆயுள் காலம் மூன்று ஆண்டுகள். கவர்னர் விரும்பினால் ஆயுள் காலத்தை மேலும் இரண்டு ஆண்டுகள் நீட்டிப்பு செய்யலாம். அதே சமயம் மூன்று ஆண்டுகளுக்குள் சட்டசபையை கலைக்கும் உரிமையும் கவர்னருக்கு உண்டு. முதல் கட்டமாக சட்டமன்றத்துக்கான உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை இருக்க வேண்டும் என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. பொதுத்தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் அறுபத்தைந்து தொகுதிகளுக்கும் முகமதியர் அல்லாத தொகுதிகள் என்று புதிய பெயர் வைக்கப்பட்டது. முதலில் பிராமணர் அல்லாதாருக்கான தனித்தொகுதிகள் என்றுதான் பெயர் இருந்தது. ஆனால் அதை சிலருடைய தலையீட்டின் கீழ் முகமதியர் அல்லாத தொகுதிகள் என்று மாற்றிவிட்டதாக ஒரு செய்தி இருக்கிறது. இவைதவிர முஸ்லிம்களுக்கு பதின்மூன்று, இந்திய கிறித்தவர்களுக்கு ஐந்து, ஐரோப்பியர்களுக்கு ஒன்று, ஆங்கிலோ இந்தியர்களுக்கு ஒன்று, ஜமீன்தார்களுக்கு ஆறு, ஐரோப்பிய வர்த்தகக் கழகத்துக்கு நான்கு, இந்திய வர்த்தகக் கழகத்துக்கு இரண்டு, பல்கலைக்கழகத்துக்கு ஒன்று என்ற அளவில் தனித்தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. மேலே இருக்கும் முப்பத்து மூன்று இடங்களும் தேர்தல் மூலமே நிரப்பப்படும். இவைதவிர அதிகாரிகள் ஏழு, தாழ்த்தப்பட்டோர் பத்து, விடுபட்ட பிரிவினர் பன்னிரண்டு ஆகியோர் நியமனம் செய்யப்படுவார்கள். ஆக சென்னை மாகாண சட்டமன்றத்தின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூற்று இருபத்தேழு. தொகுதிகள் தயார். நல்லது. வாக்காளர்கள், சொத்து இருப்பவர்கள், வரி செலுத்துபவர்கள், எழுதப் படிக்கத் தெரிந்தவர்கள் ஆகியோர் மட்டுமே தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடையவர்கள். பத்து ரூபாயை நிலவரியாக கட்டுபவர்களுக்கு கிராமப்புறங்களில் வாக்களிக்கும் உரிமை உண்டு. நகராட்சிக்கு மூன்று ரூபாயை வரியாகச் செலுத்துபவர்கள் நகர்ப்புறங்களில் வாக்களிக்க முடியும். ஆக மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டரை லட்சம். பெண்களுக்கு வாக்களிக்க தகுதியில்லை என்பது அதிர்ச்சி தரும் அறிவிப்பு. வேண்டுமானால் தேர்தலுக்குப் பிறகு அமையும் புதிய சட்டமன்றம் பெண்களுக்கான வாக்குரிமை குறித்து முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. பெண்கள் தவிர பிரிட்டிஷ் குடியுரிமை பெறாதவர்கள், இருபத்தொன்று வயதுக்கு கீழே இருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோரும் தேர்தலில் வாக்களிக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது செப்டம்பர் மாதத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் கலந்து கொள்ள நீதிக்கட்சி தயாராகிவிட்டது. அந்தச் சமயத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய இயக்கமான இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன செய்து கொண்டிருந்தது?